டாக்டர் தங்கராஜுங்க, கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தில் மாநில பொருளாளராக இருக்கிறவங்க. ஆச்சாங்குளம் பாதுகாப்பு சங்கம் நாங்கள் கொண்டு சங்கம் இதுக்கு வச்சுருக்கிறோம், இந்த குளத்தை பாதுகாக்கிறதுக்கு அந்த சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறவங்க. இந்த குளம் உற்பத்தியானது எப்படி கட்டினாங்கிறது அந்த விவரம் எங்களுக்கு நூற்றுக்கு நூறாக தெரியலைங்க, ரெக்கார்ட்ஸ் எங்ககிட்ட இல்லை. ஆனால் எங்கள் அம்மா சொன்னது, எங்கள் கிராண்ட் மதர் சொன்னது, இவங்களதெல்லாம் வச்சுட்டு தான் நாங்கள் இது இப்படி இப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறோம். சிலதெல்லாம் ஒத்து போகுதுங்க, ஆனால் தேதி வந்து எங்களால் கரெக்டாக கொடுக்க முடியலைங்க. எப்படி புனரமைப்பு பண்ணுனாங்க அப்படி குளம் எப்போ உற்பத்தி ஆச்சுங்கிறது அது யாருக்குமே தெரியலிங்க. அது ஒவ்வொரு எல்லா கதைக்கு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ ஆச்சா மரங்கள் நிறையா இருந்ததாகவும் ரிஷிகள் வந்து தான் அதை எடுத்து குளம் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ப முடியாத கதைகள் சொல்கிறாங்க. எங்களுக்கு எதுன்னு தெரியலிங்க. ஆனால் புனரமைச்சு கொடுத்தது எங்களுக்கு தெரியும். அது வந்து இந்த ஹோப், ஆர்தர் ஹோப் கவர்னராக இருக்கும்போது தான் இந்த குளத்தை புனரமைச்சு கொடுத்தாங்க. அதிலிருந்து நாங்கள் அந்த குளத்தை பாதுகாத்துட்டு இருக்கிறோம். முதல்ல வந்து சின்ன அந்த குழியிலே மாத்திரம் தண்ணி நிற்குங்க. இப்போ எல்லாமே சுத்தமாக எடுத்து எங்களுக்கு சு பரவலாக கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது ஏக்கரில் தண்ணி நிற்கிதுங்க. ஆனால் குளத்தினுடைய அஃபீஷியல் விஸ்தீரம் வந்து முந்நூற்றி தொண்ணூறு ஏக்கருங்க. கோயில் சம்மந்தமான இடங்க, பண்டு எல்லாம் சேர்த்திங்க. அந்த பண்டுக்கு அடுத்தது எல்லா தோப்புகளும் தென்னைங்க. அதனால் சுற்றியுமே தென்னை தான் எங்களை பாதுகாத்து வருது. தென்னை மரம் இல்லைன்னா ஊ ஊடுருவிடுவாங்க, அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு வந்துடும். மரங்களும் தோப்புகளும் இருக்கிறதுனால அதுதான் எங்களுக்கு ஒரு காப்பாற்றிட்டு வருதுங்க. நாங்கள் கும்பிட்ற சாமியே மேற்கு தொடர்ச்சி மலை தான். மேற்கு தொடர்ச்சி மலையில் தண்ணி வந்து நொய்யலில் வந்து நொய்யல்லேருந்து இந்த அந்த காலத்தில் இங்கிலீஷ்காரர் ஒரு வாய்க்கால் கட்டி கொடுத்துருக்குறாங்க, அதில் வருங்க. அது இல்லைன்னா பள்ளங்கள் ரெண்டு இருக்குதுங்க, பெரிய பள்ளம். அந்த பள்ளத்து வழியாக தண்ணி வந்தது அந்த குளம் நம்புங்க. ஆனால் அப்போ வந்து ஒரு நூறு ஏக்கரில் தான் அந்த தண்ணி வந்து நிற்குங்க. அப்புறம் மழைகள்லாம் நல்லா பேஞ்சிட்டு இருக்குன்னா மூணு மாதத்துக்கு ஒருக்க தண்ணி வருங்க. எப்போ பார்த்தாலும் குளம் இருந்துட்டு இருக்குங்க. இடையில ஒரு ஆறு ஏழு வருஷமாக சுத்தமாக வத்திடுச்சுங்க குளம். அப்போ தான் நாங்கள் முடிவு பண்ண இதுக்கு எப்படி தண்ணி கொண்டு வர்றது, ஏதோ ஒரு தண்ணி வந்தால் தான் நம்ம விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. கோவை மாநகரத்துடைய கழிவு நீர் வந்து நொய்யலுக்கு வந்துட்டு இருந்தது. அந்த வாய்க்கால் இந்த வழியால் வந்துட்டு இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல தண்ணி நின்றுதுங்க. அப்புறம் அன்றைக்கி இருந்த பிடபிள்யூடி ஒரு ஆஃபீஸர் பழனிசாமின்னு இருந்தாருங்க. இப்போ அவர்கிட்ட போய் சொன்னேன், இந்த தண்ணியே நேராக கொண்டு போய் குளத்துல விட்டுடலாமுங்க, தண்ணி அங்கே நிற்கிட்டு ஏன்னா இதுக்கு ஃபில்ட்ரேஷன் ஆகி நிறைய நல்ல இடத்துகளுக்கு போகும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவரும் வந்து பார்த்தாரு. கிட்டத்தட்ட நாங்கள் அன்றைக்கி முப்பது நாற்பது மீட்டருக்கு மேலே அந்த தண்ணிக்குள்ளேயே சேத்து தண்ணிக்குள்ளேயே நடந்து போய்ட்டு அது எவ்வளவு தண்ணி வருதுன்னு முதல் பார்த்தோமுங்க. பார்த்ததுக்கப்புறம் அவர் சரி இதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் தான் இதுக்கு வித்துட்டாரு. வந்து பார்த்தோம், வாய்க்காலை சுத்தம் பண்ணி கொடுத்தோம். இந்த தண்ணி வந்துச்சுங்க. தண்ணி வந்து நின்றுடுச்சு இருந்துங்க. ஃபில்டர் ஆகி தான் போகுதுங்க. ஏன்னா நேச்சுரல் ஃபில்டரே மண்ணுன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் இந்த மண்ணை வந்து நாம் காப்பாற்றிட்டோம்னா நம்ம குளத்துக்கு இந்த தண்ணியே போதும், இந்த தண்ணி கொண்டு வந்தாலே போதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இதை செஞ்சோம். அப்புறம் செஞ்சதுக்கப்புறம் நிறையா பேர் வந்தாங்க. தண்ணி நிறைய ஆயிடுச்சுங்க. அப்புறம் எல்லோரும் வந்து பார்த்துட்டு தண்ணி உங்கள் குளத்துல தண்ணி, இந்த ஏரியா நல்ல விவசாயம் செழிப்பாயிடுச்சுங்க. இந்த ஏரியா நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னை மரமே இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயும் இந்த மாதிரி ஏரியா இருக்கிறது கஷ்டங்க. அந்த அளவுக்கு தென்னை, வாழை, கரும்பு மூணுமே இருக்குதுங்க. நாங்கள் ஒரு ஜோக்காங்க கூட சொல்லுவோம், கோயம்புத்தூரில் குளிக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு தண்ணிக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இன்னும் சொன்னால் நம்ப மாட்டேங்க. கழிவு தண்ணி அவ்வளோ வர்றது பார்த்தாங்க, டேம்லேருந்து வர்ற மாதிரி இருக்குங்க, வாய்க்கா தண்ணி மாதிரி இருக்குங்க. அவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்குங்க. இடையில கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சு தண்ணி வந்து இது வந்து மிக்ஸ் ஆகி நல்லா இருங்க. இந்த குளத்துக்கு மூணு எக்ஸிட் வச்சுருக்கிறாங்க. அந்த காலத்துலேயே குளம் கட்டும் போதுங்க கிழக்கோட்டில் இருக்கிறது கீழால் இருக்குங்க. அதை விட ஒரு அரை அடி மேலே இருக்கிறது அடுத்ததுங்க. அதை விட ஒரு அரை அடி அடுத்தது. மூணு எக்ஸிட் இருக்குதுங்க. இந்த மூணு நம்பி போனால் தான் இந்த குளத்தினுடைய பாதுகாப்பை பற்றி நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. இல்லைன்னா பாதுகாப்பு நேச்சுரலாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த மூணாவது எக்ஸிட்டுக்குமே ரெண்டாவது எக்ஸிட்டுக்கு இடையில தான் வனம் பண்ணுறோம். நாங்கள் ஒரு பெரிய அளவில் பண்ணுறவங்க. எங்களுக்கு விவேகானந்தர் இளைஞர் இயக்கம்னு சொல்லி அவங்க எங்கள் ஊர்லேயே இருக்கிறாங்க. ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே போல் இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரிக்காரர்கிட்ட சொல்லி எங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அதில் இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ட்ரிப் இரிகேஷன் நுண்ணீர் நுண்ணீர் பாசனம் போட்டுங்க கிட்டத்தட்ட ஆயிரம் மரம் வச்சுட்டோம். பூராம த்ரூ அவுட் கவர்மெண்ட் இடம் தானுங்க. நாங்கள் எந்த ப்ரைவேட் இடத்தையும் ஆக்கிரமிப்புக்கல, யாருக்கிட்டும் இதுக்கும் போகலைங்க. எல்லாமே கவர்மெண்ட் இடங்க, எங்கள் குளத்துக்கு சேர்ந்த இடங்களாக தான் இருந்ததுங்க. எல்லா இடத்துலையும் வந்து இப்போ வனம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த வனம் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு இந்த சைடு பூரா இன்னும் பூரா மரங்கள் ஜாஸ்தியாயிருங்க. ஏன்னா மரங்கள் வச்சா தான் நாளைக்கு மழை வரும். மரங்கள் வந்து டெஃபினட்டாக அடுத்த இன்னும் ரெண்டு வருஷத்தில் பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரம் மரம் நாங்கள் வச்சுருவோம் இந்த ஏரியா ஃப்ரெஷ்ஷாக. இப்போவே எங்ககிட்ட நிறைய இருக்குது, நீங்களே நேரில் பார்த்துருப்பீங்க. த்ரூ அவுட் மரங்க தான் இருக்குதுங்க. இன்னும் காலி இடத்துல பூரா நாங்கள் வச்சுருவோம். அதுக்கு தன்னார்வலர்களும் நிறைய எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் இளைஞர்கள் எல்லாருமே எங்கள் கூட வந்து வேலை வேலை செய்கிறாங்க. அது கொஞ்சம் நாங்கள் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கிறோமுங்க. அந்த காலத்தில் குளத்துக்கு பாசன பகுதி நானூற்றி நாற்பது ஏக்கர் தான் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஆயக்கட்டாக இல்லைங்க. ஆயக்கட்டுங்கிறது நானூற்றி நாற்பது ஏக்கருக்கு தான் ஆயக்கட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் குளத்துல தண்ணி நின்றுதுன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கருக்கு உங்களுக்கு விவசாயம் நடைபெறுதுங்க இந்த ஏரியாவில். அதுக்கெல்லாம் இந்த தண்ணியினுடைய பர்குலேஷன் தான் காரணம்ங்க. குளத்துல தண்ணி இருந்துச்சுன்னா, ஏன்னா யூஸ்வலி இங்கே வந்து எங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கூட வந்து கேட்பாங்க, எங்கே உங்கள் குளம் நம்பிடுச்சு அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு அப்போ கிணத்துல தண்ணி ஏறுங்க. அதனால் ஒரு இருபது கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கருக்கு பக்கமாக இன்றைக்கி விவசாயம் நடக்குது. விவசாயம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த குளம். அஞ்சு ஊராட்சிக்கு இங்கேருந்து போர் போட்டு தண்ணி போகுதுங்க. யாருமே நம்ப மாட்டாங்க. அரசூர் ஊராட்சிங்க, கனியூர் ஊராட்சிங்க, நீலம்பூர் இது எங்களுக்கு சேர்ந்ததுங்க. எங்கள் ஊர் முத்துக்கவனம்புதூர் ஒன்றுங்க. ஸோ முத்துக்கவனம்புதூர் ரெண்டு இருக்குதுங்க. குரும்பபாளையம் ஒன்று இருக்குது, முத்துக்கவனம்புதூர் ஒன்று இருக்குது. ஸோ இந்த அஞ்சு ஊர்களுக்குமே இங்கே போர் போட்டு இங்கேருந்து தண்ணி கொண்டு போகிறாங்க.
கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு இருக்குங்க. பைப் வழியாக தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. குடி தண்ணிக்கு மாத்திரம் அந்த போர் போட்டு குடி தண்ணி கொண்டு போகிறாங்க. அது நாங்கள் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் செஞ்சுக்கிறோம். குளத்துல தண்ணி இருக்கிறதுனால பக்கத்தில் அஞ்சு ஊராட்சி தண்ணி உபயோகப்படுத்துகிற தண்ணிக்கு பஞ்சமே கிடையாதுங்க அவங்களுக்கு. அத்திக்கடவு அவிநாசி இல்லைனாலும் கூட அவங்க அதை வச்சு கொஞ்ச நாள் சமாளிச்சுக்க முடியுங்க. அந்த அளவுக்கு தண்ணி இருந்துட்டு இருக்குது. அதனால் இது எப்படியோ காப்பாற்றணும், எங்களுக்கு அதுதான் மெயினுங்க. அடுத்த தலைமுறைக்கு அதுதான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். குளத்தை காப்பாற்றுங்க. குளத்தை காப்பாற்றினா தான் இந்த பக்கத்தில் பத்து ஊர் இருபது ஊருக்கு தண்ணி பிரச்சனையே வராது உங்களுக்கு, எந்த காலத்துலேயும் வராது. நாங்களாம் சரியான ட்ரை இருக்கிற நேரத்துலையும் எங்கள் கிணத்துகளெல்லாம் தண்ணி வத்தலைங்க. இந்த தண்ணி இருக்கிறதுனால முப்பது அடி நாற்பது அடி தான் கீழே போச்சுங்க, அது கீழே போகலிங்க. பொதுப்பணித்துறை இல்லைன்னா நாங்கள் இந்த குளத்தை இப்படி மாதிரி மெயின்டைன் பண்ண முடியாது. போன ஆட்சியிலையும் கூட கடைசியாக நொய்யலில் இரநூத்தி முப்பது கோடிக்கு ஸ்கீம் போட்டு பண்ணாங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து அந்த தடுப்பு செவரு பூரா கட்டி கொடுத்து அப்புறம் பூராமே எங்களுக்கு ஃபென்சிங் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ நிறைய குளத்துக்கு பறவைகள் நிறைய வருதுங்க. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இதை டூரிஸ்ட் பண்ணலாமா, நாங்கள் வேண்டான்னு சொல்கிறோங்க. ஏன்னா இன்றைக்கி டூரிஸ்ட்னு பண்ணோம்னா அந்த இடத்துல வர்ற குப்பைகள் அதுகளெல்லாம் ஒன்றுமே சமாளிக்க முடிய மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டத்தோடு இந்த குளத்தை பாதுகாத்து வர்றோங்க. அது ஒன்றும் இது இல்லை. நிறைய பேர் வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அது இந்த வனம் மாதிரியெல்லாம் நாங்கள் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதெல்லாம் பண்ணிட்டோம்னா இன்னும் நிறைய பேர் இதில் இன்வால்வ் ஆவாங்க. குளத்தை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆர்த்தர் ஹோப் அவர் அவர் தான் கவர்னராக இருக்கிறாருங்க. இந்த ஹோப் காலேஜும் கூட அவர் பேரில் தான் இருக்குது. அவர் ஹோப் இருக்கும்போது தான் திரு ஜிடி நாயுடு அவர்களை வந்து எங்கள் பாட்டனார் வந்து பார்த்து அவருக்கு ஹோப் நல்ல பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சென்னை கூட்டு போய் ஹோப்புக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி மிகப்பெரிய குளம்ங்க இந்த ஏரியாவுக்கு, அது பூரா தண்ணி நிறைஞ்சிட்டா நல்லா இருக்கு, எங்கள் ஊர்லலாம் தண்ணி வாயிலேயே வைக்க முடியாது இப்போது அப்படின்னு சொன்னதின் பேரில் அவர் இங்கிருந்து ஹோப்புக்கிட்ட கூட்டு போய் அவங்க தான் இவருக்கு ஹெல்ப் பண்ணது அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்கிறாங்க. அதனால் அவங்கள நாங்கள் மறக்கவே முடியாதுங்க. இந்த காலத்தில் வந்து பொதுஜனங்களுக்கு வேண்டி செய்கிற ஆட்கள் நிறைய இருந்தாங்க, நிறைய இருந்தாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்றைக்கி நைட்டு ட்ரெயின் ஏறி போயிங்க, அங்கே போய் அவங்கள பார்த்து, அன்றைக்கெல்லாம் ஒரே ட்ரெயின் தான் எங்களுக்கு கோயம்புத்தூர் நீலகிரி எக்ஸ்பிரஸ் ஒன்று தான் அன்றைக்கி, வேறு ட்ரெயினும் கூட இல்லை. அதில் போய் வந்து கூட வந்து இருந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. இதுவுமே செய்வழி செய்தி தான் எங்களுக்கு சொல்கிறதெல்லாம். ஆனால் அப்போ இருந்தவங்களும் கூட இருக்கு இருந்தாங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி இருந்தாங்க. இப்போ எல்லாமே காலமாயிட்டாங்க. அவங்க சொன்னாங்க எப்படி இந்த குளம் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோங்க.
கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்கா இருகூர் கிராமம் அத்தப்பக்கவுண்டன்புதூர் எங்கள் ஊர். எங்கள் ஊர்லேருந்து சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆச்சாங்குளம் இருக்குது. இந்த ஆச்சாங்குளம் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராமங்களை சுற்றி உள்ளடக்கிய ஒரு குளமாக இருக்குது. இது நீர் நிலைகளை படுத்தவும் விவசாயத்துக்கான ஒரு அடிப்படை நீர் தேவையினுடைய இதுக்குமே இந்த குளம் ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த குளத்தில் பல்லுயிர் சூழல், மீன்கள் ஒரு புறம் வளர்ப்புக்காக விட்டிருக்காங்க, ஒரு புறம் வெளிநாட்டு பறவைகள் இங்கே வந்து தங்கி இருந்து முட்டை வச்சு குஞ்சு பொரித்து அந்த குஞ்சுகளோட மறுபடியும் அதனுடைய தாயகத்துக்கு திரும்பறதுக்கான ஒரு தாய்மை இடமாக இது இருக்குதுன்னு சொல்லலாம். இதில் வந்து பட்டாம்பூச்சியோ, சின்ன பறவைகள், தேன் சிட்டு, மிக அரிய வகை பறவைகள் வந்து இங்கே இருக்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சில கணக்கெடுப்பு விவரங்களில் பட்டாம்பூச்சி மட்டும் ஒரு எழுபது வகையான பட்டாம்பூச்சிகளுமே ஒரு முந்நூறு வகையான பறவைகளுமே இங்கே இருக்கிறதாக இந்த பறவையை இனங்களை பிரித்து சொல்லக்கூடிய சில வல்லுநர்கள் வந்து இங்கே ஆய்வுக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
ஆச்சாங்குளத்துக்கு மூணு இன்லெட்டில் தண்ணி வருதுங்க. மெயினாக வர்றது வந்து ராஜவாய்க்கால். நொய்யல்லிருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு நம்ம நீர்வழி பாதை வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நம்மளுக்கு இங்கே வருது. வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா செங்குளம், அங்கே நிரம்பி தான் நம்மளுக்கு வருது, தண்ணி வருதுங்க. அதுதான் மேஜரான இன்புட் நம்மளுக்குங்க. இந்த மழை காலத்துலேயும் சரிங்க, மழை இல்லாத நேரங்கள்லேயும் வந்து கழிவு நீர் நம்மளுக்கு அதில் அது வழியாக மாநகராட்சியிலேருந்து கழிவு நீர் நம்மளுக்கு வந்துட்டுருக்குங்க. அடுத்தது ரெண்டாவது இன்லெட் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மெடிக்கல் கால் காலேஜ்லேருந்து வரக்கூடிய தண்ணிங்க. ஏர் சித்ரா வந்து சித்ராலேருந்து அத்தப்பவுண்டன்புதூர் அப்படிங்கிற ஊர் வழியாக நம்மளுக்கு செகண்ட் இன்லெட் வருதுங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வேடம்பட்டியோடைய அவுட்லெட் நம்மளுக்கு இன்லெட்டாக இருக்குதுங்க. இங்கே நம்ம ஆச்சாங்குளத்துக்குடைய ஒரு இன்னொரு முக்கியமான நீர்வழி பாதையாக இருக்குதுங்க. சரவணம்பட்டி காளப்பட்டி இருக்கக்கூடிய த நேரு நகரெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் வந்து நம்மளுக்கு சேகரமாகி இங்கே மெயின் இன் இன்லெட்டாக வருதுங்க. நீலம்பூர் வழியாக வருது. மூணு இன்லெட் மூணு அவுட்லெட்டுங்க. நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அவுட்லெட்டு, ஃபஸ்ட்டு அவுட்லெட்டு ஒரு பதினாலு புள்ளி அஞ்சு அடி தண்ணி வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இங்கே தான் வெளியே உது உபரி நீர் வந்து வெளியேற இடமா இருக்குங்க. இங்கிருந்து நம்மளுக்கு வர்ற எல்லா தண்ணியுமே, எந்த தண்ணி வந்து மழை தண்ணி வந்து ராஜவாய்க்காலில் வந்தாலுமே உபரி நீர் எங்கே போகுதுன்னு பார்த்திங்கன்னா திரும்பவும் நொய்யலுக்கே போகிற மாதிரி கட்டமைப்பு தான் அந்த காலத்தில் வந்து நம்ம ராஜாக்கள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இவ்வளோ டெக்னாலஜி இருக்குது நம்மளுக்கு இப்போது. ஆனால் நம்ம ரொம்ப ஸ்லோவாக செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் டெக்னாலஜியே இல்லாத காலத்துலேயும் கூட வந்து அவங்க இவ்வளோ ஒரு அற்புதமாக செஞ்சுருக்காங்க. இந்த நீர்வழி பாதைகளெல்லாம் அவ்வளோ சிறப்பாக நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது மூணாவது அவுட்லெட் பார்த்திங்கன்னா தென்பகுதியில் அமைஞ்சிருக்குங்க நம்மளுக்கு. இதில் ஒரே இதில் ஜாயின் பண்ணி நம்மளுக்கு மைக்கேல் ஜாப் அப்படிங்கிற இடத்துல வந்து மெயின் ரோட்டில் கிராஸ் பண்ணி நொய்யல் போய் சேருதுங்க. பின்னால் இருக்கிற ஆலமரம் வந்து ஒரு ஐம்பது வருட காலமாக இருக்குங்க. இந்த ஒரு ஆலமரத்துலேயே வந்துங்க எண்ணற்ற பறவைகள் இருக்குது அப்படின்னா மரங்களை அதிகப்படுத்த அதிகப்படுத்த மற்ற உயிரினங்களுக்கும் வாழ்விடமாகும், நம்மளுக்கும் நாளைக்கு வந்துங்க மழைப்பொழிவிற்கான ஒரு இடத்த வந்து நம்ம உருவாக்குற மாதிரியும் கண்டிப்பாக இருக்குங்க.